உங்களுக்காக நாங்கள் விசேஷித்த ஒரு பிரார்த்தனை செய்வதற்காக இந்த தெருவுல நாங்க வந்திருக்கிறோம். ஆகையினால ஆங்காங்க இருக்கிறவங்க கொஞ்ச நேரம் கவனமாய் வந்து இந்த வார்த்தைகளை கேட்கும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். வேதத்திலே ஒரு வார்த்தை இவ்விதமா எழுதப்பட்டிருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இந்த பூமியில வாழ்கிற நாட்களில வருத்தத்தோடு மன சஞ்சலத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அவரிடத்துல அழைக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவீர்கள் என்றால் உங்களுடைய வருத்தம் மாறும், உங்களுடைய பிரச்சனைகள் மாறும், உங்களுடைய தீராத வியாதிகள் எல்லாம் நீங்கும். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு உங்களை அழைக்கிறார். நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வரலாம். இன்றைக்கு ஒருவேளை நீங்க கண்ணீரோடு, வேதனையோடு, வியாகுலத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இயேசுவிடத்துல வாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இளைப்பாறுதலான சமாதானமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க அவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வருவீர்கள் என்றால் உங்களுடைய வருத்தம் மாறும், உங்களுடைய கண்ணீர் மாறும், உங்களுடைய கவலை தீரும். ஆகையினால இன்றைக்கு இயேசு அழைக்கிறார். நீங்க ஏன் வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? நீங்க ஏன் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? மகனே, மகளே, நீங்க என்னிடத்துல வாருங்கள் என்று இயேசு அழைக்கிறார். உங்களுடைய வருத்தத்திற்காக, உங்களுடைய பாடுகளுக்காக, உங்களுடைய வேதனைகளுக்காக இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்திருக்கிறார். நீங்க இந்த பூமியில கஷ்டப்படக்கூடாது, நீங்க இந்த பூமியில கண்ணீர் வடிக்க கூடாது, நீங்க இந்த பூமியில வேதனைப்படக்கூடாது என்பதற்காக இயேசு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக உங்களுடைய துக்கங்களையும் உங்களுடைய பாடுகளையும் அவர் சிலுவையில சுமந்து தீர்த்திருக்கிறார். அந்த இயேசுதான் இன்னைக்கு அழைக்கிறார். நீங்க ஒருவேளை வருத்தத்தோடு, வியாதியோடு, வியாகுலத்தோடு, கண்ணீரோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இயேசுனிடத்துல வாங்க. இயேசுனிடத்துல வருவீர்கள் என்றால், இயேசுனிடத்துல பிரார்த்தனை செய்வீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வியாகுலத்தை மாற்றுவார், உங்களுடைய துக்கத்தை மாற்றுவார், உங்களுடைய கவலைகள் எல்லாம் களிப்பாய் மாறும்.
இயேசு இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்கு அழைக்கிறார். இயேசுவிடத்துல வந்தால் இந்த பூமியிலேயும் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழலாம். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு மரித்த பிற்பாடு சொர்க்க ராஜ்யத்திற்கு போகலாம், பரலோக ராஜ்யத்திற்கு போகலாம். அவர்தான் சொல்லுகிறார், என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த பூமியிலேயும் சமாதானமான வாழ்க்கை, மரித்த பிற்பாடும் பரலோக வாழ்க்கைய தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த உலகத்துல இருந்து பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்றால் இயேசு இல்லாம ஒரு மனிதனும் போக முடியாது. இயேசு இந்த பூமிக்கு வந்ததன் நோக்கம் மனிதனுடைய பாவத்தை மன்னித்து அவர்களெல்லாம் பரலோகத்துல சொர்க்க ராஜ்யத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான். அதனால்தான் வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பாவம் மன்னிக்கப்பட்டால் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்திற்கு மனிதர்கள் செல்ல முடியும். அதனால்தான் இயேசு அழைக்கிறார், நீங்க வருத்தத்தோடு கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் இயேசுவிடத்துல வாருங்கள். அவரிடத்துல வந்தால் பாவத்தை மன்னித்து இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். இன்றைக்கு ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் வேதனையோடு கண்ணீரோடு கலக்கத்தோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஏசப்பா கிட்ட வாங்க. வந்து ஏசப்பா, என் குடும்பத்துல இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது, என் குடும்பத்துல இப்படிப்பட்ட கண்ணீர், இப்படிப்பட்ட வேதனை, ஆகையினால எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாரும் என்று கேட்பீர்கள் என்றால் ஏசப்பா உங்ககிட்ட வருவார். உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பார். உங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்றுவார். இயேசுவிடத்துல வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதே இல்லை. இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து இதே போலதான் ரெண்டு பேர் சொன்னாங்க. நான் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தேன். அப்போ சொன்னாங்க, ஐயா நீ இயேசுவை நம்புங்க, இயேசுவை கூப்பிடுங்க, இயேசு உங்களுக்கு சுகம் தருவார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆண்டவராக இயேசுவை நோக்கி நான் கூப்பிட்டேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருகாமையில இறங்கி வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். அன்று முதல் இன்று வரைக்கும் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இயேசு என் பாவத்தெல்லாம் மன்னித்தார். இன்னைக்கு நான் மரித்தால் கூட சொர்க்கத்திற்கு பரலோகத்திற்கு போவேன் என்கிற அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆகையினாலேதான் இன்றைக்கு உங்க மத்தியில நின்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் இயேசுவிடத்துல வாங்க. இயேசு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தருவார், பரலோக வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். ஆகையினால யாராயிருந்தாலும் சரி இயேசுனிடத்துல வரலாம், இயேசுனிடத்துல பிரார்த்தனை செய்யலாம். இயேசுனிடத்துல பிரார்த்தனை செய்வதற்கு பணம் காசு செலவு பண்ணணும்னு அவசியம் இல்ல. இருக்கிற இடத்துல இருந்து இயேசப்பான்னு கூப்பிட்டா பாவத்தை மன்னிச்சு பரலோக ராஜ்யத்திற்குரிய பிள்ளைகளாய் மாற்றுவார். இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலேயும் சந்தோஷமாய் சமாதானமாய் நிச்சயமாய் வாழலாம். இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறோம். நீங்க யாரா இருந்தாலும் சரி, எங்களோடு கூட இணைந்து இந்த ஜெபத்துல இந்த பிரார்த்தனையில நீங்க கலந்து கொள்ளலாம். இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு உங்க மனசுல நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே ஏசப்பா வருவார். உங்க குடும்பத்துல சமாதானம், சந்தோஷம், நிம்மதியை கொடுத்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். இப்போ உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பரலோக பிதாவே, இந்த ஊர்ல இருக்கிற, இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறப்பா. எல்லாருடைய துக்கத்தையும் எல்லாருடைய கண்ணீரையும் எல்லாருடைய வேதனையும் நீங்க கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்துட்டீங்கப்பா. கர்த்தாவே உமக்கு நன்றி. இந்த நாள்ல இந்த தெருவில் இருக்கிற மக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர ஆறுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்க கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை மக்களுக்கும் ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும், படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், வேலை செய்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற எல்லார் மீதும் உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லா மக்கள் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.